சரள பிதாவே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா, நன்றி செலுத்துறேன் ஏசப்பா, நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. நீர் நல்லவர் ஆண்டவரே, உமக்கு நன்றி ஏசப்பா, உமக்கு நன்றி ஏசப்பா, உமக்கு நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேளையிலும் சில குறிப்புக்காக நாங்கள் செபிக்கிறோம் கர்த்தாவே. இந்த ஜெபங்களை நீர் தந்ததுக்காக நன்றிப்பா. ஒரு விஷயம் உங்க ரத்தத்தால் எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க ஏசப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே, நீர் நல்லவர் ஆண்டவரே, நன்றி செலுத்துறேன் ஏசப்பா, நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. கிருபை சூழ்ந்து கொட்டையா, அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டியா, தடைகள்லாம் விலகட்டும், எதிர்ப்புகள் மறையட்டும், சாத்தானுடைய திட்டம்லாம் செயலிழந்து போகட்டும், பிசாசு வீடு அழிக்கப்பட்டு போவதாக இயேசுவை நாம் ஜெபிக்கிறேன். இந்த வேளையிலும் உங்களை தகப்பனே, இந்த அன்பு பிள்ளைக்காக நான் ஜெபிக்கிறேன். ஜான் ஜெபராஜ் என் தெய்வ கற்பு ஜெபிக்கிறேன். கர்த்தவை இம்மட்டுமாய் கிருபையா பிள்ளைகளை பாதுகாத்து வழிநடத்தி வருகிறேன். ஸ்தோத்திரம். பிள்ளை சோர்ந்து போகக்கூடாதப்பா. உங்களுடைய பிள்ளை இன்னும் உற்சாகத்தோடு காணப்படணும். ஏன் உங்களுடைய மகனை கர்த்தர் ஆசீர்வதிங்க தகப்பனே, ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதிங்கப்பா. அவர் கர்த்தாவே ஏதோ உலகத்துக்கு பாடல் படிக்கல ராஜா, உங்களுக்கு பாடல் படிக்கும் போது பிசாசுக்கு நினைச்சா கோபம். அதனால அவன் எல்லாத்தையும் எழுப்பி விட்டுட்டே இருப்பான். அவனுக்கு வேற வேலையே கிடையாது. அவன் எப்ப பார்த்தாலும் என்கிட்டயாவது ஏசப்பா உங்க பிள்ளைங்க தான் எங்கேயாவது சதி பண்ணிக்கிட்டே இருப்பான். அவனுக்கு வேற வேலை கிடையாது. நானும் சாத்தானை காலைக்கு நசிக்கப்பட்ட தேவனே, உடைய பிள்ளை சீக்கிரமா தகப்பனே உடைய வீட்டு குடும்பத்தோட வந்து உடைய ஊழியத்தை செய்ய நீங்க உதவி செய்யுங்க. ஆண்டவரே, மனைவி பிள்ளையோட இருந்து நீர் ஆசீர்வதிக்கும் இடையா ஜெபிக்கிறேன். ஜான் ஜெபராஜ் ஆசீர்வதிங்க, மனைவி பிள்ளையை ஆசீர்வதிங்க, அவங்க குடும்பத்துக்கு எல்லாத்தையும் ஆசீர்வதிங்க, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, அங்க இப்ப நடத்திட்டு இருக்கிற இடத்துல தேவன் உங்க சித்தமானதா அந்த நடக்கும். உங்க சித்தம் இருக்காது அந்த இடத்துலலாம். ஆண்டவரே, உங்க சித்தமான இடத்துல நல்ல சேஃப்டிக்கான இடத்துல தேவனை உமக்கு பரிசுத்தமாய் ஜீவிக்க நல்ல ஒரு நல்ல ஒரு இடத்தை நீர் ஆயத்தப்படுத்தி கொடுத்து பிள்ளையை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, தோரி சகதீரி மக்கத்தார வரி சல வரி உங்க சித்தம் இல்லாத எந்த இடத்துலையும் இந்த பிள்ளை ஊழியத்தை செய்யக்கூடாதப்பா. சோத்திரப்பா, உங்க கர்த்தவ ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறப்பா, உங்க கர்த்தவ ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறப்பா. பிள்ளை நீர் ஆசீர்வதிங்கப்பா. ஜான் ஜான் ஜெபராஜ நீர் ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க, பரிசுத்தப்படுத்துங்கப்பா, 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 பலப்படுத்துங்கப்பா. நீங்க நல்ல ஞானத்தை கொடுங்கப்பா, ஞானத்தை கொடுங்கப்பா. உங்களுடைய பிள்ளை நீர் ஆசீர்வதித்து கர்த்தர் வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன். அப்படியே கர்த்தர் செய்கிற கிருபைக்காக நன்றி ஏசப்பா. அவங்க குடும்பத்தை ஆசீர்வதிங்கப்பா, அவங்க அம்மா அப்பாவை ஆசீர்வதிங்கப்பா, அவங்க கூட பிறந்தவங்களாம் ஆசீர்வதிங்கப்பா. ஜான் ஜெபராஜ் சலூன் கொடுக்கப்பட்ட ஊழியத்தை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஆண்டவரே, எந்த இடத்துலனாலும் உண்மை உத்தமத்தோடு ஊழியம் கிருபை செய்யுங்கப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஆபிரகாம் சொன்னீரே தகப்பனே, ஆபிரகாமே நான் சர்வ வல்லமுள்ள தேவன், எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாய் இரு சொன்னீரே. ஆண்டவரே, உங்க பாக்கியத்தையும் சிலாக்கியத்தையும் உங்களுடைய மகனை கொடுத்து நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
கர்த்தருடைய கரம் பொறுப்பட்டு உங்களுடைய பிள்ளை பலத்தால் இடை கட்டுங்க, உங்க பலத்தால் இடை கட்டுங்க, உங்க பலத்தால் இடை கட்டுங்க, உங்க மகன் உங்க பலத்தால் இடை கட்டுங்க.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
அப்படியே கர்த்தர் செய்கிற கிருபைக்காக நன்றி.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென்.
ஆண்டவரே, இந்த வெளியில திருச்சபைக்கா ஜெபிக்கிறேன், திருமண்டலத்துக்கா ஜெபிக்கிறேன்.
ஸ்தோத்திரம் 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 ஏசப்பா ஸ்தோத்திரம் ஏசப்பா ஸ்தோத்திரம் ஏசப்பா ஸ்தோத்திரம்
நாளையிலும் கூட தகப்பனே துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, திருச்சபையெல்லாம் பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. திருச்சபையெல்லாம் பரிசுத்தப்படுத்துங்கப்பா, எல்லா திருச்சபையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. உலகம் முழுவதும் இருக்க எல்லா திருச்சபையும் கர்த்தருடைய ஆவியானுடைய ஆளுகைக்குள்ள கொடுக்குறப்பா.
ஏசப்பா ஸ்தோத்திரம் ஏசப்பா
பரிசுத்தப்படுத்துங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா, திருச்சபைகளை பரிசுத்தப்படுத்துங்கப்பா.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்
திருச்சபையில காணப்படுற எல்லா குழப்பங்களும் மாறட்டியா, மாறட்டியா, மாறட்டியா.
ஸ்தோத்திரம். எல்லா பிரிவினைகள் ஏசப்பா நாமத்தில்
குழப்பங்களை மாற பண்ணுங்கப்பா, குழப்பங்களை மாற பண்ணுங்கப்பா, குழப்பங்களை மாற பண்ணுங்கப்பா. மாம்சங்கள் செயல்படாதபடி மாம்சகிரி அழிக்கப்படட்டியா, மாம்சகிரி லேசாக அழிக்கப்படட்டியா.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆமென் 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 ஆமென்.
ஆண்டவரே, மாம்சகிரி அழிக்கப்பட்டு போதா ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய ஆவியான வல்லமையா வெளிப்படும் ஆண்டவரே. எல்லா திருச்சபையில எல்லா திருமணத்தையும் பரிசுத்தாவியினர் ஆளுகை செய்யுங்கப்பா.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
உங்க வல்லமையை அனுப்பும் ஆண்டவரே, வல்லமையை அனுப்பும் ஐயா.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
உடைய ஊழியம் செய்யற பிள்ளைகள் கர்த்தருக்காக ஊழியம் செய்ய உதவி செய்யுங்கப்பா. பரிசுத்தமாய் ஊழியம் செய்ய, உண்மை உத்தமத்தோடு ஊழியம் செய்ய, ஆத்ம பாரத்தோடு ஊழியம் செய்ய, வேதத்தை சத்தியத்தை சத்தியமாய் போதிக்க ஒவ்வொரு தவை குருவானவரையும் நீ எடுத்து நீ பயன்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன்.
ஆமென் ஆமென் ஆமென். ஸ்தோத்திரம். ஆளுக்கு
கர்த்தருக்கு பயப்படுற பயமும் நடுக்கும் தகப்பனே ஒவ்வொரு குருவானவருக்கும் இருக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறியா.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆசீர்வதி
பரிசுத்தப்படுத்துங்கப்பா. திருச்சபைகளுக்குள்ள காணப்படுற எல்லா குழப்பங்களும் மறையட்டியா.
ஆசீர்வதி.
திருச்சபைக்குள்ள காணப்படுற குழப்பங்கள் இயேசுவின் நாமத்தை மறையட்டும், இயேசுவின் நாமத்தை மறையட்டும், இயேசு நாமத்தை மறையட்டும்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆமென் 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 ஆமென்.
திருச்சபைகளுக்கு இயேசு ரத்தம் தெளிக்கிற, இயேசு ரத்தம் தெளிக்கிற உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா திருச்சபைகளும் இயேசு ரத்தம் தெளித்து ஜெபிக்கிறப்பா.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆமென் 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 ஆமென்.
தூத்துக்குடி பட்டணத்துக்குள்ள இருக்கிற எல்லா திருச்சபையும் உங்க கருத்துல வைக்கிறியா.
ஏசப்பா ஏசப்பா.
உலகம் முழுவதும், உலக நாடு, உலக தேசம் முழுவதும் இருக்கிற எல்லா திருச்சபையிலும் கர்த்தருடைய வல்லமை வெளிப்படணும் ஐயா.
ஆமென் ஆமென் ஆமென். ஏசப்பா ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
உங்க வல்லமை வெளிப்படணும் ஐயா, உங்க வல்லமை வெளிப்படணும் ஐயா. திருச்சபையில தகப்பனை உங்க தகப்பனை ஸ்தோத்திர மனுஷிகம் செயல்படக்கூடாதப்பா, மாம்சங்கள் செயல்பட செயல்படக்கூடாதப்பா.
ஏசப்பா ஸ்தோத்திரம் ஏசப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
பிசாசு கிரியை அழிக்கப்படணும் தகப்பனை.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
பிசாசு மனுஷர்களை கொண்டுதான் தகப்பனை குழப்பங்களை உண்டு பண்ணிக்கிட்டு இருப்பான் தகப்பனை, குழப்பங்களை உண்டு பண்ணிக்கிட்டு இருப்பான்ப்பா.
ஸ்தோத்திரம்
திருச்சபைகளை தகப்பனை குழப்பத்தை உண்டு பண்ணுகிற பிசாசு கிரிகளை கட்டி ஜெபிக்கிற இயேசுவின் நாம பிசாசு கிரிகளை கட்டி ஜெபிக்கிற திருச்சபைகளை கொண்டு அந்த பொல்லாத ஆவிகள் நிர்மூலமாகட்டு, நிர்மூலமாகட்டு, நிர்மூலமாகட்டு.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆமென் ஆமென் ஆமென். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆமென் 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 ஆமென். ஏசப்பா ஆமென் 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 ஆமென்.
திருச்சபைகளை குழப்பத்தை உண்டு பண்ணுகிற பொல்லாத ஆவிகள் நிர்மூலமாகட்டு, நிர்மூலமாகட்டு, நிர்மூலமாகட்டு.
ஏசப்பா ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
சாத்தானிகளை அழிக்கப்படட்டு, பிசாசுகளை அழிக்கப்படட்டு, அந்தகாரத்துகளில் இருளுகளில் எரிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் தகப்பனே.
ஏசப்பா ஸ்தோத்திரம் ஏசப்பா
தோரி சதரபா ரீட்டபா தோரி சதரபா ரீட்டபா. எல்லா திருச்சபைகளும் ஏசப்ப ரத்தத்தை தெளிக்கிறப்பா.
ஏசப்பா ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
ஏசப்ப எல்லா திருச்சபைகளும் ஏசப்ப ரத்தத்தை தெளித்து ஜெபிக்கிறையா.
ஏசப்பா ஸ்தோத்திரம் ஏசப்பா ஸ்தோத்திரம் ஏசப்பா ஸ்தோத்திரம்.
உலகம் முழுவதும் இருக்கிற தகப்பனை தூத்துக்குடி பட்டணத்துல இருக்கிற எல்லா குருவானவரையும் உங்க கருத்துல வைக்கிறையா.
ஆமென் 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 ஆமென்.
உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா குருவானவரையும் உங்க கருத்துல வைக்கிறியா.
ஸ்தோத்திரம்
எல்லாத்தையும் ஏசப்படைய கல்வாரி ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே.
ஆமென். ஆசீர்வதிங்கப்பா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
ஐயா திருச்சபைகளை உடைய ஊழியத்தை செய்வது பயபக்தியோடு செய்ய கிருபை செய்யுங்க தகப்பனே.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
ஐயா நீ ஒரு நாள் கணக்கு கேட்கிறீயா ஆண்டவரே.
கிருபை செய்யுங்க.
மகிமை பொருந்திய சிங்காசனத்தை அமர்ந்து ஆண்டவர் எல்லாத்தையும் கூட்டி சேர்த்து தகப்பனே வலது புறம் இடது புறத்துல மக்களை பிரித்து எடுத்து ஆண்டவரே ஒவ்வொருத்தையும் நீ கணக்கு கேட்கிற கர்த்தரப்பா.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்
கொடுக்கப்பட்ட தகப்பனே ஸ்தோத்திரையா. ஆண்டவரே ஸ்தோத்திர ஸ்தோத்திர. மந்தையை கர்த்தாவே கணக்கு கேட்பீரே தகப்பனே. ஒரு மேய்ப்பன் கையில இவ்வளவு தகப்பனே மந்தையை கொடுத்து சொல்லி அந்த மந்தையை எப்படி நடத்துனாங்கன்னு சொல்லி நீ கணக்கு கேட்பீர தகப்பனே. அந்த உணர்வு இல்லாதபடி ஓடிக்கிட்டு இருக்கிற எல்லா குருவானவர்களையும் என் கர்த்தர் சந்தியும் ஆண்டவரே, சந்தியும் ஆண்டவரே, சந்தியும் ஆண்டவரே, சந்திங்கப்பா.
சந்திங்கப்பா, சந்திங்கப்பா, சந்திங்கப்பா.
உமக்கு பயப்படுற பயத்தை கொடுத்தீங்க தகப்பனே. எந்த மாம்சத்துக்கு செயல்படாதபடி மனிதனுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத திருச்சபைகள் எழுப்புவதற்கு பற்றி புட்டி கட்டி ஆவியினால் அக்னியா வெளிப்பட்டுங்கப்பா.
ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்ப்பா, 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 ஸ்தோத்திரம்ப்பா.
எல்லா மக்களும் ரட்சிக்கப்படும் ஏசப்பா. எல்லா குருவானவர் ரட்சிக்கப்படும் ஏசப்பா. குருவானவர்களை ரட்சிங்க ஏசப்பா.
ஏசப்பா ரட்சித்து ஆசீர்வதிங்கப்பா, ரட்சித்து ஆசீர்வதிங்கப்பா, ரட்சித்து ஆசீர்வதிங்கப்பா.
குருவானவர்களை ரட்சித்து தாங்கப்பா, ரட்சிங்க ஏசப்பா. குருவானவர்களை ரட்சித்து தாங்க ஏசப்பா. இப்படி கருத்துல புட்டுங்கப்பா. அப்படி நீங்க ரட்சித்து தரப்போற கிருபைக்காக ஸ்தோத்திரம்.
ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்ப்பா, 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 ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்ப்பா, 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 ஸ்தோத்திரம்ப்பா,
சபை ஊழியர்களை ரட்சிங்க ஆண்டவரே. உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா திருச்சபைகளும் இருக்கிற சபை ஊழியர்களை கர்த்தர் ரட்சிங்கப்பா, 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 ரட்சிங்கப்பா. உங்களுடைய ஊழியத்தை தகப்பனை பயபக்தியோடு செய்ய கர்த்தர் கிருபை செய்வீராக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே எல்லா சபை ஊழியர்களையும் ரட்சித்து தாங்கப்பா. கோயில் குட்டியார்களை ரட்சித்து தாங்கப்பா.
ஸ்தோத்திரம்ப்பா, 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 ஸ்தோத்திரம்.
உதவி குருவானவர்களை ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா.
ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்.
ரட்சிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். கோயில் குட்டியார்களை கர்த்தருடைய கரம் ரட்சிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே சோத்திர, ஆண்டவரே சோத்திரப்பா, சோத்திரப்பா.
ஏசப்பா ஸ்தோத்திரம்,
எல்லா பலவீனங்களை எடுத்து போட்டுங்கப்பா. ஆண்டவரே அவங்க சரீரத்துல பலவீனங்களை நீக்கி போட்டுங்கப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
உற்சாகத்தோடு ஊழியத்தை செய்யட்டும்பா.
ஆமென்.
ஆண்டவரே சோத்திர.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
பத்னி திருச்சபை ஆணை காணாதி காரியங்களை தகப்பனே உற்சாகமா செய்ய முடியும். பிள்ளைகளுக்கு பலன் கொடுங்க, பலன் கொடுங்க, பலன் கொடுங்க, பலன் கொடுங்க.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஆசீர்வதியும் ஆண்டவரே. தோரிஷாக்கா தேவி மக்கத்தார பரிசல வரிக்கமா.
ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்ப்பா.
தோரிஷாக்கா தேவி மக்கத்தார பரிசல வரிக்கலவ ருக்கத்தார பரிசல வரிக்கமா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிற தகப்பனே நன்றி செலுத்துறப்பா, நன்றி செலுத்துற ஆண்டவரே.
Thank you, Jesus.
தோரிஷாக்கா தேவி மக்கத்தார பரிசல வரிக்கமா.
Thank you, Jesus. Thank you, Jesus.
தோரிஷாக்கா தேவி மக்கத்தார பரிசல வரிக்கலவ ருத்தர வரிக்கமா.
Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus.
ஒரு எழுப்புதத்தை பசு திருச்சபையில பற்றி பிடிக்கிறது தகப்பனே.
நல்லவரே உம்மை துதிக்கிறேன் ஏசப்பா. நல்ல தேவனே உம்மை துதிக்கிறேன் ஏசப்பா.
எல்லா தமிழ் கமிட்டி மெம்பர்களை ரச்சிங்க ஏசப்பா.
இயேசு ராஜாவே உம்மை துதிக்கிறேன்ப்பா, துதிக்கிறேன்ப்பா, துதிக்கிறேன்ப்பா.
கமிட்டி மெம்பர்களை ரச்சிங்கப்பா. கமிட்டி மெம்பர்களை ரச்சிங்கப்பா. திருச்சபை மக்களெல்லாம் ரச்சிங்கப்பா, ரச்சிங்க ஏசப்பா.
ஏசப்பா ஸ்தோத்திரம்ப்பா, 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 ஸ்தோத்திரம்ப்பா,
உம்மை அறிகிற அறிவினால் நிரப்புங்க ஏசப்பா. உம்மை அறிகிற அறிவினால் நிரப்புங்கப்பா. உம்மை அறிகிற அறிவினால் நிரப்புங்க ஏசப்பா. உம்மை அறிகிற அறிவினால் நிரப்புங்கப்பா.
ஸ்தோத்திரம்ப்பா,
தோரி சாக்கா தேரி மக்கத்தார பரிக்கமா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா.
தோரி சாக்கா தேரி மக்கத்தார பரிசல பரிக்கலப ரிசல பரிக்கமா. ஆண்டவரே திருச்சபைக்குள்ள ஒரு வல்லமை வெளிப்படட்டியா.
ஓரி கபாலபா ஷாதா கபாலபா ஷாதா கபாலபா ரிகபாலபா ஷாதா கபாலபா ஷாதா கபாலபா ரிகபாலபா ஷாதா கபாலபா.
திருச்சபையில ஒரு எழுப்புதத்தையும் பற்றி புட்டி கட்டியா. திருச்சபைக்குள்ள ஒரு எழுப்பதத்தையும் பற்றி புட்டி கட்டியா. கர்த்தருடைய கரம் கிரியை செய்யட்டுமா ஜெபிக்கிறேன். ஆவியானவர் வல்லமையா வெளிப்படுங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளையுமே கர்த்தருடைய வல்லமை வெளிப்படட்டியா.
ஸ்தோத்திரம்ப்பா, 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 ஸ்தோத்திரம்.
தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு பயப்படுற பயம் ஒவ்வொரு ஊழியக்காரங்களுக்கு இருக்கட்டியா.
ரிகபாலபா ஷாதா கபாலபா.
திருச்சபைக்குள்ள இருக்கட்டும் தகப்பனே. உமக்கு பயந்து ஊழியம் செய்யணும் ஆண்டவரே.
ஸ்தோத்திரப்பா. ஷாதா கபாலபா
துணிகரமான காரியங்கள் எதையும் செய்து திருப்பா கர்த்தருடைய ஒப்பு கொடுக்கிறப்பா. உமக்கு பயந்து உமக்கு பயந்து தம் தாழ்மையோடு என் கர்த்தருக்கு பிரியமாக மந்தையில் கிடக்கிற ஆடுகளை தகப்பனே சோத்திரம் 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 பயபக்தியோடு நடத்த கர்த்தர் உதவி செய்வீராக நான் ஜெபிக்கிறையா. ஆண்டவரே உம்முடைய கரத்துல வைக்கிற தகப்பனே திருச்சபையில செய்யப்படுற ஊழியர்களெல்லாம் நீர் ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய கரம் பொறுப்படுத்துட்டு இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். திருச்சபை ஆவியானவர் ஆளுகை செய்யுங்க. திருச்சபையில செய்யப்படுற அடுக்கிற எல்லா புரோகிராமையும் ஆசீர்வதிங்க. விபிஎஸ் ஆசீர்வதிங்க. கலந்து கொள்கிற குடும்பம் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. உங்க நாம மாத்திரம் பயன்படுத்தியா பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. உங்களுடைய கரத்துல வைக்கிறேன்ப்பா. ஆசீர்வதிங்க தகப்பனே, ஆசீர்வதிங்கப்பா. எல்லா பிள்ளைகளும் உண்மை அறிகிற அறிவினால் நிரப்பப்படுங்க. சொல்லிக் கொடுக்கிற வசனங்கள் பாடல்கள்லாம் கர்த்தாவே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்திலையும் பதிய வேண்டுமா நாங்க ஜெபிக்கிறோம். உலகம் முழுவதும் நடக்கிற விபிஎஸ் ஊழியத்தை ஆசீர்வதிங்கப்பா, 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 ஆசீர்வதிங்கப்பா.
சோத்திரம்ப்பா, சோத்திரம்ப்பா, சோத்திரம்.
கர்த்தருடைய கரம் கிரியை செய்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஜெபத்தை கேட்டு கரங்களை தட்டி நடிச்சுப்போம். சோத்ரன் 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 சோத்ரன்.
சோத்திரம், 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 சோத்திரம். சோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா, சோதரம்ப்பா, சோதரம் பாப்பா.
ஊழியக்காரங்க
நீங்க தந்த இந்த நல்ல வேலைக்காய் நன்றி ஏசப்பா.
ஆமென், ஆமென்.
அப்பா, எங்களுடைய சமூகத்துல தாழ்த்துகிறோம் ராஜாவே. ஏசப்பா, எங்களுடைய குற்றங்கள், குறைகள், மீறுதல்கள் எல்லாவற்றையும் தயவாய் மன்னிங்க ஏசப்பா. ஏசப்பா, உங்களோட ரத்தத்தினால ஏசப்பா எங்களுடைய பாவங்களை கழுவி சுத்திகரிங்க ராஜாவே.
ஆமென்.
ஏசப்பா, இந்த வேளையில கூட ராஜாவே அப்பா சுவிசேஷ ஊழியர்களுக்காகவும் ராஜாவே விஷயமாகளுக்காகவும் ஜெபிக்கிறோம் ஏசப்பா.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஏசப்பா, உங்களுடைய ஊழியத்தை செய்கிற உங்களுடைய பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா.
ஆசீர்வதி ஆண்டவரே, ஆசீர்வதி.
ஏசப்பா, என் தகப்பனை உங்களுடைய ஊழியம் செய்கிற பிள்ளைகளை நீங்க பத்திரமாய் உங்க ரத்தத்துக்குள்ளாய் மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. ஏசப்பா, என் தகப்பனை ஊழியம் செய்கிற பிள்ளைகளுக்கும் செய்யாத பிள்ளைகளுக்கும் வித்தியாசத்தை உண்டு பண்ணுங்கப்பா.
ஆமென்,
ஏசப்பா, சுவிசேஷம் ஏசப்பா அறிவிக்க செல்லுகிற ஏசப்பா உங்களுடைய பிள்ளைகளோடு கூட இருங்க ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா, அவங்க எந்தெந்த கிராமத்துக்கு போனாலும் ராஜாவே அப்பா நீங்க அவர்களுக்கு முன்பாக சென்று ராஜாவே போனா அவங்க எல்லாவற்றையும் செவ்வையாக்குங்கப்பா.
ஆசீர்வதி ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு விரோதமா இருக்கிற விஷயத்தை அழிக்க போறாட்டியா. ஆமென்,
ஏசப்பா, உங்களுடைய வல்லமையுள்ள கரம் அவர்களோடு கூட இருக்கட்டும் ராஜாவே.
ஆமென். ஹல்லேலூயா.
ஏசப்பா, உம்மை பற்றி அவர்கள் சொல்லும் போது ராஜாவே அப்பா கேட்கிற ஜனங்கள் ரட்சிக்கப்பட உங்க மேல விசுவாசம் வைக்க கிருபை செய்யுங்க ராஜாவே.
ஆமென்,
அப்பா, ஒரு எழுப்புதல் கிரியை போடுங்கப்பா. வட இந்தியால ஒரு எழுப்புதல் கிரியை போடுங்கப்பா. ஏசப்பா, அது பற்றி பிடிக்கட்டும் ராஜாவே.
ஆமென்.
ஏசப்பா, நீங்க ஆவியானவர் இறங்கி அதிசயங்களும் அற்புதங்களையும் செய்யுங்கப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஜனங்கள் கண்டு உம்முடைய நாமத்தை விசுவாசிக்க கிருபை செய்யுங்க ராஜாவே.
ஆமென்,
அப்பா, என் தகப்பனை விஷயமாக சுவிசேஷ ஊழியர்களுக்கும் ஆத்தும தாகத்தை உருவாக்கிட்டாங்கப்பா. ஏசப்பா, அசதியாய் ஊழியம் செய்யாமல் ஜாக்கிரதையாய் ஊழியம் செய்ய கிருபை செய்யுங்கப்பா.
ஆமென்,
ஏசப்பா, அவர்களுக்கு விரோதமாய் எந்த ஆயுதம் வாய்க்காதே போவதாக ஏசப்பா.
ஆமென்,
ஏசப்பா, உங்களுடைய பிள்ளைகளை ராஜாவே அப்பா போக்கில மரத்துல பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. அவங்களுடைய தேவைகள் எல்லாம் கர்த்தர் சந்தித்தருளுங்கப்பா. ஏசப்பா, என் தகப்பனே அப்பா என் தகப்பனை அவர்களை வல்லமையாடுத்து நீங்க பயன்படுத்துங்க ஏசப்பா.
ஆமென்.
அவர்களை உம்முடைய ஊழியத்தை செய்கிறார்கள் ராஜாவே. அவர்களை நீங்க ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க ராஜாவே.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
அவங்களுடைய சந்ததியை ஆசீர்வதிங்க ராஜாவே. அவங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பு எல்லா காரியங்களையும் கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா.
ஆமென்,
ஏசப்பா, என் தகப்பனை காலேஜ் படிக்கிறதுக்கு எல்லா பண தேவைகளையும் கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா.
ஆமென்,
ஏசப்பா, எல்லா மிஷினரி ஸ்தாபனங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக ராஜாவே. ஏசப்பா, எல்லா மிஷினரி ஸ்தாபனங்களையும் இந்த வருஷம் ஏசப்பா அவங்க திட்டமிட்டபடி ஏசப்பா நிறைய ஆலயங்கள் ஏசப்பா கிராமங்கள் எந்தெந்த கிராமத்துல எல்லாம் ஆலயம் இல்லையோ அந்தந்த கிராமத்துல ஆலயங்கள் கட்டப்பட ஏசப்பா நாமத்தினாலே கட்டி பிரதிஷ்டையா பண்ண கிருபை செய்யுங்கப்பா. ஏசப்பா, எத்தனை மிஷினரிமார்கள் அவங்களுக்கு தேவையோ ஏசப்பா அத்தனை மிஷினரிகளையும் ஏசப்பா நீங்க எழுப்பி தாங்க ராஜாவே.
ஆமென்,
வாலிப பிள்ளைங்க ஏசப்பா யார் யார் மேல ஏசப்பா நீங்க பரலோக திட்டம் வச்சிருக்கீங்களோ அந்த பிள்ளைகள்லாம் மிஷினரி ஊழியத்துக்கு அழைத்து வாங்க ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா நீங்களே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா. உமக்கு சித்தமான பிள்ளைகள் ஊழியம் செய்ய எழும்ப கிருபை செய்யுங்கப்பா.
ஆமென்.
பிள்ளைகளை தூக்கி எடுங்க ஏசப்பா. அவங்க பாவத்துல விழுந்திருந்தாலும் ஏசப்பா உங்க ரத்தத்தினால கழுவி தூக்கி எடுத்து பிள்ளைகளை மிஷினரி ஊழியத்துக்கு அழைத்து பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ராஜாவே.
ஆமென் ராஜா.
ஏசப்பா என் தகப்பனே அப்பா அப்பா அவர்களை எல்லா துன்மார்க்கருடைய கண்ணிக்கும் ஏசப்பா பிசாசின் கண்ணிக்கும் விலக்கி உங்களோட பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. பிள்ளைகளுக்கு எதிர்த்து கிரியை செய்கிற சக்திகள் மனுஷர்கள் எல்லாரையும் கர்த்தர் பார்த்துக் கொள்வீராகப்பா.
ஆமென் ஆமென் ஆமென்.
எதிர்த்து நிற்கிற நக்சலைட்ஸ் ஏசப்பா என் தகப்பனே கிராமத்து அதிகாரிகள் எல்லாரையும் கர்த்தர் சந்திப்பீராகப்பா.
சந்தி மாதாரு சந்தி மாதாரு சந்தி மாதாரு சந்திப்பா.
சந்திங்கப்பா, சந்திங்கப்பா. சவுலை பவுலாய் மாற்றின தேவனே அப்பா அதிகாரிகளை ரட்சித்து தாங்க ஏசப்பா. இவங்களுடைய ஊழியத்துக்கு விரோதமா எழும்பி நிற்கிற ஆத்துமாக்களை கர்த்தர் சந்திங்கப்பா.
ரச்சி மாண்டவர் ரச்சினி சபா ரச்சினி சந்தி மாண்டவர் எல்லா மந்திர வல்லமையை சுட்டரிக்கப்பட
அவங்களுடைய முழங்கால்கள் ஏசப்பா நாமத்தினால முடங்குவதாக ராஜாவே. ஏசப்பா அவர்களை ஜெபிக்கிறவர்களாய் வேதத்தை நேசிக்கிறவர்களாய் மாற்றுங்க ஏசப்பா.
மந்திரம் எல்லாத்தையும் சுட்டரிக்கப்பட ஆமென்.
ஏசப்பா நீங்க அப்படி செய்கிறதுக்காய் நன்றி, நன்றி ஏசப்பா.
நன்றி சப்பா, நன்றி.
உங்களுடைய பிள்ளைகளை யார் யாரெல்லாம் ஏசப்பா ஊழியம் செய்யற பிள்ளைங்க பலவீனமா இருக்காங்களோ எல்லாருக்கும் பலனை தாங்கப்பா. யாரெல்லாம் வியாதிப்பட்டு இருக்காங்களோ எல்லாருக்கும் சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தாங்கப்பா.
ஆமென் ஆமென்
ஏசப்பா எல்லாரும் மன உற்சாகத்தோடு உண்மையான உள்ளத்தோடு ஊழியம் செய்ய கிருபை செய்யுங்கப்பா.
ஆமென்
பிள்ளைகளோட காரியங்களை கர்த்தர் பொறுப்படுத்திக் கொள்வீராகப்பா.
ஆமென்
ஏசப்பா எங்களோட சமூகத்துல தாழ்த்துக்கிறோமா, அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்து முன் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென் ஆமென். கர்த்தர் ஜெபத்தை தேவன் கரங்கள் தட்டி சோத்ர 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 சோத்ர.
சோத்ரம், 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 சோத்ரம்,
ஹல்லேலூயா. தோரிஷகா தீரி மக்க தர பரி சல பரி கபா.
சோத்ரம், சோத்ரம், சோத்ரம்ப்பா,
ஆண்டவரே முதியோர்களுக்காக நாங்க ஜெபிக்கிற ஆண்டவரே, முதியோர்களை உடைய கரத்துல ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறையா. முதியோர்களை தேவ கரம் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறையா.
சோத்ரம்,
கர்த்தாவே இந்த நாளிலே ராஜா முதியோர்களை ஐயா அதிகமா நிறைய குடும்பத்தில் தகப்பனே நேசிக்க மாட்டேங்காங்கப்பா. ஆனா முதியோர்களை தேவ கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற தகப்பனே, முதியோர்களை ஆசீர்வதிங்க தகப்பனே, பரிசுத்தப்படுத்துங்க, பலப்படுத்துங்கப்பா. முதியோர்களாம் கர்த்தர் ரட்சிக்கப்படும் நான் ஜெபிக்கிறேன். ரட்சியும் ஆண்டவரே, ரட்சிங்கப்பா முதியோர்களை ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா.
சோத்ரம், சோத்ரம், சோத்ரம்.
முதியோர்கள் நல்ல தகுந்த இடம் தகப்பனே, தள்ளப்பட்டு தகப்பனே, வெளியே தகப்பனே, வீடு வாசல் இல்லாதபடி கிடக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவகத்துல ஒப்பு கொடுக்குறப்ப அவங்களெல்லாம் தேவகத்துல எங்கிறையா நல்ல பாதுகாப்பான இடத்துல உங்களுக்கு அடைக்கலத்தை கர்த்தர் கொடுக்க முடியா நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே.
ஆமென். சோத்ரம், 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 சோத்ரம்.
கொடுமண்டரை அடைக்கலமான நல்ல ஒரு இடத்தை நீர் ஆயத்தப்படுத்தி கொடுக்க முடியா ஜெபிக்கிறையா.
ஆமென்.
கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா, அவங்க குறையெல்லாம் நிறைவேற்றி கொடுங்க ஏசப்பா.
சோத்ரம், சோத்ரம், சோத்ரம்.
ஸ்தோத்திரப்பா. வீடுகள்ல கூட கர்த்தாவே இப்ப பெரியவங்க இருப்பாங்க தகப்பனே, ஆனா அவங்க மதிக்க மாட்டாங்கப்பா.
தேவைகளை சந்திங்கப்பா. உங்களுடைய அடைக்கலமான இடத்தை தாங்கப்பா.
ஆண்டவர் உடைய கருத்துல ஒப்பு கொடுங்க ஏசப்பா. எந்த மருமகளா இருந்தாலும், எந்த மக மகளா இருந்தாலும், எந்த மருமகளா இருந்தாலும் வயதானவங்களை நேசிக்கட்டும்பா, வயதானவங்களை நேசிக்கட்டும்பா, முதியோர்களை நேசிக்கட்டும்பா.
சோத்ரம், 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 சோத்ரம்.
ஆண்டவரே தகப்பனே, ஒரு நாள் நம்மளும் இப்படி முதியோர்கள் ஆகுவோங்கிற நினைப்ப கொடுங்க தகப்பனே.
உணவுகளை வைத்து தாங்க ஏசப்பா. உணவுகளை வைத்து தாங்க.
அந்த வயதான காலத்துல சா ஆக யாருப்பா கொடுப்பா உங்களுக்கு?
ஸ்தோத்திரம்,
வயதான போய் ஒரு காப்பி கேட்டா காப்பி கொடுக்குமே தகப்பனே. தீன்பண்டத்துல ஆசைப்பட்டா தீன்பண்டம் கொடுக்குமே தகப்பனே.
ஸ்தோத்திரம்,
கர்த்தாவே ஸ்தோத்திரப்பா. எல்லாத்தையும் தேவனாய் கர்த்தாவே உங்க கருத்துல ஒப்பு கொடுக்குறப்பா. எல்லா இடத்துலயும் ஆண்டவரே அவங்க குடும்பத்தையும் கூட அவங்க யாரையும் தள்ளாதபடி அவங்க குடும்பங்களை அவங்களை நல்லா பார்த்துக்கிட வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன் சப்பா. நல்ல பா பாதுகாப்பான நல்ல காப்பகத்தை கொடுத்து இன்னும் கா வெளியே அங்கங்க கிடக்கிற எல்லாத்தையும் எல்லா மக்களையும் அந்த காப்பகத்துல சேர்க்க நீ உதவி செய்யுங்கப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
உங்களுடைய கரம் பொறுப்பெடுக்க முடியாது ஜெபிக்கிறியா. முதியோர்களுக்கு தேவையான எல்லா தேவைகளையும் சந்திச்சு நீங்க கொடுங்கப்பா.
ஸ்தோத்திரம் பா, ஸ்தோத்திரம்.
ஆசீர்வதிக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன்ப்பா.
ஆமென், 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 ஆமென்.
கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்கட்டும். இயேசுவின் நாமத்தில ஜெபிக்கிறியா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
வாலிப பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறையா. வாலிப பிள்ளைகளை எங்க கருத்துல ஒப்பு கொடுக்குறியா.
ஸ்தோத்திரம்.
வாலிபர்களை கர்த்தர் பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்துங்கப்பா.
ஆமென், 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 ஆமென்.
போதை பொருட்களுக்கும் தகப்பனே சோத்திரப்பா.
பயன்படுத்துங்க ஏசப்பா.
குடி பழக்கத்துக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற, கஞ்சாக்களுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற, போதை ஊசிகளுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற எல்லா பிள்ளைகளும் ஏச பக்கத்துல வைக்கிற தகப்பனே இப்படி ஆணி பாய்ந்த கரத்தை அந்த பிள்ளைகள் மேல வைங்கப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் பா, ஸ்தோத்திரம்.
நல்ல பரிபூர்ண விடுதலை கொடுத்துருங்கப்பா. ரத்தத்துக்குள்ள ஒப்பு கொடுக்குறியா.
ஆமென்.
ரத்தம் அவங்க மேல தெளிக்கப்படட்டியா கர்த்தாவே.
ஸ்தோத்திரம் பா, ஸ்தோத்திரம்.
உங்க கல்வ ரத்தம் ஏசப்படி ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும் வேதத்துல பாக்குறியா.
ஆமென், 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 ஆமென்.
எல்லா பாவத்திலிருந்து அந்த பிள்ளைகளை விடுதலை பண்ணி பரிசுத்தப்படுத்தி பாத பரிசுத்தமாய் வாழ நீ உதவி செய்யுங்கப்பா.
ஸ்தோத்திரம்,
பெரியவங்களுக்கு தகப்பனே அவங்க ஆசீர்வாதமான பிள்ளைகளா இருக்க ஜெபிக்கிறப்பா.
ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரையா. வாலிப பிள்ளைகள் பரிசுத்தமாக்கப்படுறியா.
பிள்ளைகளுக்கு
வாலிப பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுங்கய்யா. அவங்க எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்படுங்கய்யா. கர்த்தருக்கு கொடுக்குறேன், கர்த்தரை பொறுப்பெடுத்துக்கோங்கப்பா. ஆசீர்வதிப்பா. திருச்சபை கொண்டு வந்து திருச்சபை தூணா நிறுத்துங்கப்பா. எல்லா பிள்ளைகளும் என் கர்த்தரை நோக்கி பார்க்கட்டும் ஐயா. நீர்தானே தகப்பனை விடுவிக்கிற தேவனப்பா, உயர்த்துகிற தேவனப்பா, அற்புதத்தின் தேவனை அதிசயங்களை செய்யுமாண்டவரே, அதிசயங்களை செய்யுங்கப்பா.
ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
வாலிபர்களை ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தரும் ஜெபிக்கிறப்பா.
ஆமென், ஆமென், ஆமென் ஏசப்பா, ஆமென் ஏசப்பா. ஸ்தோத்திரம் பா, ஸ்தோத்திரம் பா, ஸ்தோத்திரம் பா, ஸ்தோத்திரம் பா, ஸ்தோத்திரம் பா.
இதனாலே தகப்பனே தூரிஷா தர வரிக்கவா பைக் ஓட்டிட்டு ஸ்பீடா ஓட்டுகிற எல்லா பிள்ளைகளையும் ஏசப்பா கத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற தகப்பனே பைக் தகப்பனே ஸ்பீடு குறையட்டுயா, ஸ்பீடு குறையட்டுயா, ஸ்பீடு குறையட்டுயா, குறைஞ்ச ஸ்பீட்ல பிள்ளைகள் வாகனத்தை ஓட்டுட்டுப்பா.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் பா, ஸ்தோத்திரம் பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மூணு பேர் நாலு பேர் ஓட்டு உட்கார்ந்து தகப்பனே வெறித்தனமா போகாதுன்னு கர்த்தாவே.
ஆமென்.
ஆண்டவர் ரெண்டு பேரும் உட்கார்ந்து போகிற மாதிரி கிருபை செய்யுங்கப்பா.
ஞானமுள்ள இருதயத்தை தாங்க ஏசப்பா, ஞானமுள்ள இருதயத்தை தாங்க.
ஸ்பீடு குறைஞ்சு வாகனத்தை போகட்டியா. ஆண்டவருடைய கல் பலத்த கரத்துல வைக்கிறியா. அந்த பிள்ளைகளை வஞ்சிக்கிற பிசாசின் கிரியில கட்டி ஜெபிக்கிற பிசாசிங்கிரி ஏசு நாமத்தை கட்டி ஜெபிக்கிறேன், ஏசு நாமத்தை கட்டி ஜெபிக்கிறேன், ஏசு நாமத்தை கட்டி ஜெபிக்கிறேன், பிசாசிங்கிரியில கட்டி ஜெபிக்கிறேன், பிசாசிங்கிரி இயேசுவின் நாமத்துல கட்டி ஜெபிக்கிறியா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் பா, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென்.
ஏசுவ தெளிக்கிற பொல்லாத ஆவியில நிர்மூலமாக நிர்மூலமாகட்டும் இயேசுவின் நாமத்தினால நிர்மூலமாக சாத்தாண்டி குறி அழிக்கப்பட்டு பிசாசு அழிக்கப்பட்டு எல்லா அந்தகாரத்தை கிரியில அக்கினியில எரிக்கப்பட்டு போவதாக, எரிக்கப்பட்டு எரிக்கப்பட்டு போவதாக இயேசு ஜெபிக்கிறேன்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென், ஆமென். ஏசப்பா நாமத்தினால, ஏசப்பா நாமத்தினால, ஏசப்பா நாம.
கர்த்தரை கர்த்தரை தெளிக்கிற தகப்பனே எல்லா பிள்ளைகளுமே ஏசப்பா ரத்தம் தெளிக்கப்படணும்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென்,
எல்லா பிள்ளைகள் மேலும் இப்படி ஆணி பாய்ந்த கரத்தை வச்சு நீ ஆசீர்வதிங்கப்பா.
ஆமென்,
வாகனம் ஓட்டும்போது தகப்பனே செல்போன் பேசாதது காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா.
ஆமென்.
அப்படி செல்போன் ரிங் வந்தா வீட்டுல போய் பேசுறது ஏசப்பா.
ஸ்தோத்திரம்,
இல்லாட்டி ஓரமா போய் ஓரமா நின்று அவங்க எவ்வளவு நேரம் பேசணும் அவ்வளவு நேரம் பேசிட்டு வண்டி எடுத்து போ வைங்கப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
அப்படியே கர்த்தர் செய்ய போற ஸ்தோத்திரம். அது கூட கவர்மெண்ட் கரெக்ட் பண்ணட்டும்பா.
ஸ்தோத்திரம்
அப்படியே கரம் பொறுப்பெடுக்கட்டும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறேன். வாகனம் ஓட்டும் போது தகப்பனே செல்போன் பேசக்கூடாதுன்னு சொல்லி உத்தரவு போடட்டும்பா. கர்த்தர் அப்படி கிரியை செய்யுங்கப்பா. வாகனம் ஸ்பீடா ஓட்டக்கூடாதுங்கிற உத்தரவு போடட்டும்பா. கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்துங்க. கர்த்தர் மகிமைப்படுங்க. கர்த்தர் ஆசீர்வதிங்க.
ஸ்தோத்திரம்
இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன். நல்ல தகப்பனே, ஆமென். செல்போன் கடினப்பட்டு எடுக்கிற எல்லா பிள்ளைகளும் இயேசு பக்கத்துல வைக்கிறேன்.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
செல்போன் கடினப்பட்டு எடுக்கிற எல்லா பிள்ளையும் ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க, ரட்சிங்கப்பா. செல்போன் கடினப்பட்டு எடுக்கிற பிள்ளைகள் எல்லா அடிமைத்தனத்தையும் நுகங்களையும் முறிச்சு போடுங்கப்பா.
ஆமென் ஆமென் ஆமென்.
செல்போன் கடினப்பட்டு எடுக்கிற எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் விடுதலை பண்ணி ரட்சித்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்துற பிள்ளைகளை மாற்றுங்க.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
லேப்டாப் கடினம் கிடக்கிற எல்லா பிள்ளைகளும் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கொடுங்க ஏசப்பா.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்ப்பா ஸ்தோத்திரம்ப்பா ஸ்தோத்திரம்
செல்போன் கடினப்பட்டு இருக்கிற எல்லா பிள்ளைகளும் அடிமைத்தனத்தை விடுதலை பண்ணி ரட்சித்து தாங்கப்பா. ஏசப்பா ரத்தத்தை தெளிக்கிறேன், ஏசப்பா தெளிக்கிறேன். ஏசப்பா எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் ஆண்டவரை விடுதலை பண்ணி ரட்சிங்க. உங்க நாம் மாத்திரம் மகிமைப்படுத்து ஆசீர்வதிங்கப்பா.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்
இயேசுவின் நாமம் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். பிள்ளைகளோடு காத்த வியாதினால இருக்கிற எல்லா பிள்ளைகளும் நல்ல சுகத்தை கொடுங்கப்பா. வீடுகளையும் தகப்பனே ஆஸ்பத்திரியிலையும் என்னென்ன வியாதினால தாக்கப்பட்டிருக்கிறாங்களோ எல்லா வியாதி உருள் முறிக்கப்படட்டும்.
ஸ்தோத்திரம்ப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
கர்த்தாவே எல்லா பிள்ளைகளும் சாட்சியம் இருக்கு. மரணத்தோடு போராடுகிற எல்லா பிள்ளைகளுக்கும் தீர்க்காயுச கொடுங்க, தீர்க்காயுச கொடுங்க, தீர்க்காயுச கொடுங்க.
ஆமென் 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 ஆமென்
உங்க உயிர்த்தெழுந்த வல்லமை அவங்களுக்குள்ள இறங்கட்டும், அவங்களுக்குள்ள இறங்கட்டும், அவங்களுக்குள்ள இறங்கட்டும், அவங்களுக்குள்ள இறங்கட்டும். கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக ஸ்தோத்திரம்.
ஆமென் ஆமென்.
ஜீவன தகப்பனே பிசாசு திருடன் கொண்டு அழிக்க வருகிற ஜீவனை பரிபூர்ண கொடுக்க வந்தேன்னு சொல்லிடப்பா. எல்லா பிள்ளையும் ஜீவனை பரிபூர்ண கொடுத்து தகப்பனை சோத்திர தீர்க்காயுச கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க.
ஸ்தோத்திரம்
நான் மாத்திரம் இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென்.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
வியாதிப்பட்ட எல்லா பிள்ளைகளுக்கும் நீ சுகத்தை கொடுக்கறதுக்காக நன்றிப்பா.
ஆமென் ஆமென் ஆமென்.
என்னென்ன வியாதி இருந்தாலும் மறைச்சிரு மறைஞ்சிருட்டுமா, மறையிட்டுமா.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
சுகர் வியாதிகள் மறையட்டியா, பிரசவ வியாதிகள் மறையட்டையா, கொலஸ்ட்ரால் மறையட்டு, இயேசுவின் நாமத்துல மறையட்டு, நேசம் மறையட்டு, கேன்சர் வியாதிகள் மறையட்டும், மறையட்டும், மறையட்டும்.
ஏசப்பா நாமத்திலே மன்னிச்சு. ஆமென் ஆமென் ஆமென்.
கிட்னி காணப்படுகிற எல்லா பிரச்சனையும் மறையட்டும்.
மறையட்டும். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
நல்ல கிட்னி, புதிய கிட்னியை கொடுத்து ஆசீர்வதிங்க. கிட்னில எங்கெங்கெல்லாம் பிள்ளைகள் பாதிப்பு இருக்கோ எல்லா கிட்னிலையும் ஏசப்ப ரத்தம் பூசப்பட்டிருக்கட்டும்.
ஆமென் ஆமென் ஆமென்.
சுகத்தை கொடுங்க, சுகத்தை கொடுங்க, சுகத்தை கொடுங்க, சுகத்தை கொடுங்க, சுகத்தை கொடுங்க.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய வல்லமை வெளிப்படட்டும். அற்புதங்களை செய்யுங்கப்பா. பனிரெண்டு வருஷம் பெரும்பாட்டு ஸ்திரீக்கு வல்லமை ஆண்டவர் உங்க வஸ்திரத்துல இருக்கிற வல்லமை புறப்பட்ட மகளுக்கு சுகம் கொடுத்ததுப்பா.
ஆமென். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
அதே போல தகப்பனே உங்க மேல இருக்கிற வல்லமை எல்லா பிள்ளைகளுக்கும் இறங்கட்டும்.
ஆமென். ஸ்தோத்திரம்
அற்புதங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்கப்பா.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்
இன்னும் என்னென்ன பல பல வியாதிகள் இருக்காங்க எல்லா வியாதியும் புரிஞ்சு முடிச்சு போட்டுருங்கப்பா. பரிபூர்ண சுகத்தை கொடுத்து சாட்சியா நிறுத்துங்க.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
எல்லா பிள்ளைகளும் ரட்சித்து தந்துருங்க, ரட்சித்து தந்துருங்க, ரட்சித்து தந்துருங்க.
ஆமென் ஆமென் ஆமென்.
ரட்சிங்க, ரட்சிங்க, சாட்சியா நிறுத்துங்க. உடைய கரம் பொறுப்பட்டு இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஜெபத்தை கேட்டது கரங்களை தட்டி சோத்ரா சோத்ரா சோத்ரா.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
இது குறித்து ஜெபிக்கணும்.
ம்.
ஊனமுற்றவர்களுக்காக ஜெபிப்போம். ஊனமுற்றவர்களை ஏசப்பா, என் தகப்பன் அந்த பிள்ளைகளெல்லாம் கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்குறேன் ஏசப்பா. ஏசப்பா என் தகப்பனே அவங்களுக்கு எல்லாம் சரீரத்துல ஏசப்பா பலன் தாங்க ராஜாவே. அவங்களுடைய இருதயம் சோர்ந்து போகாமல் ராஜாவே ஏசப்பா கர்த்தருக்குள் சந்தோஷமா இருக்க வேலைகள் செய்கிறதுக்கு பலனை தாங்க ராஜாவே. ஏசப்பா அவர்களை ஆசீர்வதிங்க ராஜாவே. ஏசப்பா அவர்களை ஆசீர்வதிங்க ராஜாவே. அவங்க ஏசப்பா அந்த ஏசப்பா அந்த குறைபாடுல அவங்க என்னென்ன வேலைகள் செய்யறாங்களோ அவங்கள ஆசீர்வதிங்கப்பா. அவங்க கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிங்கப்பா. பிள்ளைகளை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. அவங்களெல்லாம் ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்கப்பா. ஆலயத்துக்கு வருகிறவர்களாய் மாற்றி தாங்க ஏசப்பா. ஏசப்பா அவங்களுக்கு பலனை தாங்க ஏசப்பா. பலன் உள்ளவனாகலும் பலன் இல்லாதவனாகலும் உதவிகள் செய்வது உமக்கு லேசான காரியம் அப்பா. இந்த பிள்ளைகளுக்கு ஏசப்பா நீரே பலன் தந்து நீரே பிள்ளைகளை ஆசீர்வதித்து பரிசுத்தப்படுத்தி பரலோகம் சேர்த்தருளுங்கப்பா.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஏசப்பா இந்த வேளையில ஏழை பிள்ளைகளுக்காகவும் ஏசப்பா திக்கற்ற பிள்ளைகள் விதவைகளுக்காக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஏசப்பா என் தகப்பனே அப்பா ஏழைகளுக்கு உதவி செய்ய ஏசப்பா கொஞ்சம் பேர் தான் வருவாங்க ஏசப்பா. ஏசப்பா ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்ற வார்த்தையின்படி ஏசப்பா ஏழை பிள்ளைகளுக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைகளுக்கும் ஏசப்பா உதாரத்துவமாய் உதவி செய்கிறதுக்கு ஏசப்பா இந்த உலகத்துல ஏசப்பா மக்களை எழுப்பி அருளுங்க ராஜாவே. நன்மை செய்கிற ஜனங்களை எழுப்பி அருளுங்க ராஜாவே. ஏசப்பா இவர்களை ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா இவங்க என்ன வேலைகள் பார்த்தாலும் ஏசப்பா பிள்ளைகளோட கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிங்க ராஜாவே. ஏசப்பா இந்த நாட்கள்ல ஸ்கூல் ஃபீஸ் கட்ட சொல்றாங்கப்பா. பிள்ளைகளோட பண தேவைகள் எல்லாம் கர்த்தர் சந்திங்கப்பா. எத்தனையோ பிள்ளைகளுக்கு ஏசப்பா ஃபீஸ் கட்ட முடியாத சூழ்நிலை இருக்காங்கப்பா. ஏசப்பா மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்கப்பா. அவங்களுக்கு ஏசப்பா ஃபீஸ் கட்டுறதுக்கு ஒரு வழியை உருவாக்கி தாங்க ராஜாவே. அப்பா அவர்கள் குறை குறைகள் எல்லாம் ஏசப்பா நிறைவாக்குங்கப்பா. அவங்க வீட்டுல இல்லாதவங்களா இருக்கிறவங்களே மாற்றி தாங்கப்பா. ஏசப்பா என் தகப்பனை இவர்கள் ரட்சிக்கப்படணும்ப்பா, இவர்கள் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. ஏசப்பா என் தகப்பனை பிள்ளைகளை ஏசப்பா ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்க, பரிசுத்தப்படுத்துங்க. ஆலயத்துக்கு அழைத்து வாங்க, ஜெபிக்கிறவர்களை மாற்றி தாங்க ஏசப்பா பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா.
ஆமென் ராஜா, ஆமென்.
ஏசப்பா முன்னிருந்த நிலைமை பார்க்கல வருகிற நாட்கள பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்தி மேன்மைப்படுத்துங்கப்பா. யார் யாரெல்லாம் சாப்பாடு கஷ்டப்படுறாங்களோ எல்லாருடைய ஏசப்பா கஷ்டங்களையும் ஏசப்பா நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா. நல்ல சாப்பாடு, உணவு, உடை, அடைக்கலமான இடத்தை தாங்க ஏசப்பா. பிள்ளைகளை உயர்த்தி மேன்மைப்படுத்துங்க. அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்க ஏசப்பா. அப்பா இந்த வேளையில டாக்டர்ஸ், டீச்சர்ஸ் ஏசப்பா, கவர்மெண்ட் அதிகாரிகள் ஏசப்பா, மினிஸ்டர்ஸ் எல்லாரையும் கர்த்தரோட கரத்துல ஒப்பு கொடுக்குறேன். சீஃப் மினிஸ்டர் ஏசப்பா, பிரைம் மினிஸ்டர், பிரசிடென்ட் எல்லாரையும் கர்த்தரோட கரத்துல ஒப்பு கொடுக்குறேன்ப்பா. எல்லா கவர்மெண்ட் போஸ்ட்ல இருக்கிறவங்க எல்லாரையும் கர்த்தர் சந்திப்பீராக. பிரைவேட் டீச்சர்ஸ், பிரைவேட்ல வேலை பார்க்கறவங்க எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக ராஜாவே. அப்பா அவங்க ஏசப்பா உழைக்கிறாங்கப்பா, அவங்க ஓடுறாங்கப்பா, அவங்களுக்கு ஏற்ற ஊதியத்தை தாங்க ஏசப்பா. அவங்களுக்கு இருக்கிற மென்டல் ஸ்ட்ரெஸ் எல்லாம் குறைச்சிருங்கப்பா. அவங்க சமாதானமா ஏசப்பா ஒரு மணி நேரமாவது விழித்திருந்து ஜெபிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஏசப்பா நேரத்தை தாங்க ராஜாவே. அவங்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தாங்கப்பா. இந்த மாதிரி ஏசப்பா வேலைக்காய் ஓடுகிற எத்தனையோ பெண்களை பார்க்கிறோம் ராஜாவே. பெண்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. இரவு நேரத்தை தனியா வரும்போது பெண்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா.
ஏசப்பா என் தகப்பனே அப்பா என் தகப்பனே ஆண்களும் பெண்களும் ஏசப்பா வேலைக்கு போற எல்லாரையும் ஆசீர்வதிங்கப்பா.
ஆமென்.
ஏசப்பா என் தகப்பனே அப்பா அவங்கள அவங்க வேலை செய்யறதுக்கு ஏற்ற கூலியை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க. அவங்கள அதிக அதிகமா ஆசீர்வதிங்க, ரட்சித்து தாங்கப்பா.
ஆமென்.
ஏசப்பா ஜெபிக்கிறவர்களை வேதத்தை நேசிக்கிறவர்களை கர்த்தர் மாற்றுங்க, பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்கப்பா.
மாற்றும் ஆண்டவரே, மாற்றும் ஆண்டவரே.
எல்லாரும் ஏசப்பா அறிந்து கொள்ளுங்க ராஜாவே. ஆலயத்துக்கு அழைத்து வாங்க ஏசப்பா. ஏசப்பா என் தகப்பனை எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க ராஜாவே.
ஆசீர்வதி, ஆசீர்வதி, ஆசீர்வதி.
ஏசப்பா என் தகப்பனை எல்லாரும் ஏசப்பா கவர்மெண்ட் போஸ்ட்ல இருக்கிறவங்க எல்லாம் உண்மை உத்தமமாய் வேலை பார்க்கணும் ராஜாவே. வருகிற ஜனங்களுக்கு உண்மை உத்தமமாய் வேலை செய்யணும் ஏசப்பா. ஏசப்பா நீங்க அப்படி செய்கிறதுக்காய் நன்றி ஏசப்பா.
ஸ்தோத்திரம்.
ஏசப்பா நீங்க ஜனங்களை மாற்றுகிறதுக்காய் நன்றி ஏசப்பா.
நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா.
ஜனங்கள் மனம் திரும்ப கிருபை செய்யுங்கப்பா.
ஆமென்.
ஏசப்பா சோதரன் நீங்க அவர்களை ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. ஏசு கிறிஸ்து முன் ஜெபிக்கிற நல்ல பிதாவே.
ஆமென், ஆமென். கர்த்தர் ஜெபத்தை எல்லா ஜெபத்தையும் கேட்டிருக்காய் தேவனை ஸ்தோத்திரிப்போம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுவதுமே பரிசுத்த ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி, நாமத்தை ஸ்தோத்திரி, ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.